வணக்கம். சிலோன் தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையை சோகமயமாக்கிய கோர விபத்து, பிள்ளையை காப்பாற்றிய தாய் தொடர்பான தகவல். யாழ் வட்டுக்கோட்டையில் மாணவனை தாக்கிய ஆசிரியருக்கு விளக்கமறியல். தமிழின அழிப்பை மறுப்பவர்களுக்கு கனடாவில் இடமில்லை, பிரம்டன் மேயர் ஆவேச பேச்சு. ரம்பொடை பேருந்து விபத்துக்கான காரணம் தொடர்பில் போலீசார் விசாரணை. வெசாக் தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகளுக்கு வழங்கப்படவுள்ள வாய்ப்பு. யாழில் உணர்வு பூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். கொத்மலை கரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்த பெண் ஐந்து பிள்ளைகளின் தாய் என தெரிய வந்துள்ளது. அந்நியர் தினமான நேற்று பிள்ளையை உயிரை காப்பாற்ற குறித்த தாய் போராடியமை குறித்து அதிகளவில் பேசப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விபத்தில் தாய் தந்தை உயிரிழந்த நிலையில் மூன்று பிள்ளைகள் காப்பாற்றப்பட்டுள்ளதாக உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். மேரியபெத்த பகுதியிலிருந்து கொஸ்லந்த பிரதேசத்தில் உள்ள பெண்ணின் சகோதரனின் வீட்டுக்கு சென்ற கண்டி செல்வதற்காக இந்த பேருந்தில் குறித்த குடும்பத்தினர் ஏறியுள்ளனர். உயிரிழந்தவர்களின் மூன்று பிள்ளைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்னும் மூன்று பிள்ளைகள் வீட்டில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த கணவனும் உயிரிழந்துள்ளார். பதினாறு மற்றும் பத்து வயதுடைய பிள்ளைகளும் ஒன்பது மாத குழந்தையும் இவ்வாறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்தில் ஒன்பது மாத பெண் குழந்தையை கையில் பிடித்துக் கொண்டு பல மணி நேரம் போராடிய பெண் நேற்று மாலை உயிரிழந்தார். நேற்று நடந்த கோர விபத்தில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் பலர் படுகாயங்களோடு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் சிலர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மாணவனை தாக்கிய குற்றச்சாட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்ட ஆசிரியரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக வட்டுக்கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். வட்டுக்கோட்டை சித்தங்கேணி பகுதியில் தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் வகுப்புக்கு வருகை தரும் மாணவன் ஒருவர் பட்டப்பெயர் கூறி அழைத்ததாக தெரிவித்து மாணவரை ஆசிரியர் வகுப்பு வேளையில் அடித்து தாக்கியுள்ளார். இந்த நிலையில் மாணவரின் பெற்றோர் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய ஆசிரியர் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டுள்ளார். இதன்பொழுது கைது செய்யப்பட்ட தனியார் கல்வி நிலைய ஆசிரியரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இலங்கையில் தமிழர்கள் இன அழிப்பு செய்யப்படவில்லை என்பவர்களுக்கு கனடாவில் இடமில்லை என பிரம்டன் முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். கனடாவில் தமிழ் இனவழிப்பு நினைவு தூபி திறப்பு விழாவில் கலந்து கொண்டுரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் தமிழர்கள் இன அழிப்பின் அளவை மறக்கக்கூடாது. இலங்கையில் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படவில்லை என தெரிவிப்பவர்களுக்கு பிரம்டனில் இடமில்லை, கனடாவில் இடமில்லை, கொழும்புக்கு திரும்பிச் செல்லுங்கள் என குறிப்பிட்டார். ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இலங்கை அரசாங்கத்தால் படுகொலை செய்யப்பட்டனர். ஆனால் இலங்கை அரசாங்கம் தவறான தகவல்களை பரப்பி வருகிறது என தெரிவித்த பிரம்டன் முதல்வர் உண்மைக்காகவும் நீதிக்காகவும் குரல் கொடுத்த தமிழர்களை இழிவுபடுத்தவும் தாக்கவும் அவர்கள் முயல்கிறார்கள்.
இது ஒரு உடல் ரீதியான இனப்படுகொலை மாத்திரமல்ல, உலகின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள தமிழர்கள் மீதான தாக்குதல் என அவர் தெரிவித்தார். மேலும் தமிழர் படுகொலை நினைவு தூபி என நகரத்தில் உருவாக்கியுள்ளமை குறித்து நான் பெருமிதம் அடைகிறேன். ஆனால் இன்னமும் செய்ய வேண்டிய பணிகள் உள்ளன எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். கொத்மலை கரண்டிகல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்துக்கான காரணம் சாரதியின் அலட்சியமா அல்லது பேருந்தின் தொழில்நுட்ப கோளாறா என்பது குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக்க மனதுங்க தெரிவித்தார். விபத்து குறித்து கொத்மலை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அவர் அறிக்கையில் தெரிவித்தார். இந்த விபத்தில் இதுவரை பதினாறு ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள் உட்பட இருபத்தொரு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் எழுபத்தெட்டுக்கும் மேற்பட்டோர் பயணித்துள்ள நிலையில் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் காயமுற்று மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெசாக் போயா தின அலங்காரங்களை பார்வையிடுவதற்காக சிறை கைதிகளின் வெளியில் செல்ல அனுமதிக்கப்பட உள்ளனர். குறித்த அறிவிப்பை சிறைச்சாலைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. சிறை கைதிகள் இவ்வாறு வெளியில் செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மே பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய தேதிகளில் இந்த சிறப்பு அனுமதி நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விடுமுறையை முன்னிட்டு கைதிகளின் உறவினர்கள் அவர்களை பார்ப்பதற்கும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கைதிகளை பார்வையிட வரும் உறவினர்கள் உணவுப் பொதிகள், இனிப்புகள் மற்றும் தனிப்பட்ட சுகாதார பொருட்களை கொண்டு வர முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் தமிழின அழிப்பு வாரத்தை முன்னிட்டு மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு நல்லூர் தியாகதீபம் திலீபனின் நினைவாலயத்திற்கு இன்றைய தினம் உணர்வுபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆரம்பித்து வைத்துள்ளார். இன்று ஆரம்பமாகிய தமிழின அழிப்பு வாரம் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நிறைவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Ceylon Tamil dot com என்கின்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.